பாண்டியன் ஸ்டோர்ல நாளைக்கான எபிசோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க அரசி இப்பதான் சரியான ரூட்ல போறாங்க. பாண்டியனோட வளர்ப்பு சரியான வளர்ப்பு, பையங்களையும் சரி பொண்ணையும் சரி சரியான வ- முறையில வளர்த்திருக்காரு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க அரசி காலேஜ்ல இருக்கும்போது அரசியை பார்க்கறதுக்காக குமார் வராரு. நம்ம அப்பா தான் நம்மளை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அரசி வெளியே வந்து பாக்குறாங்க. அப்ப குமார் இருந்துகிட்டு அரசின்னு சொல்லி பின்னாடி இருந்து கூப்பிடுறாரு. அரசி பார்த்ததும் ஷாக் ஆகுறாங்க. இங்க பாருங்க, என்னை வந்து தனியா சந்திக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எங்க அப்பாவுக்கு பிடிக்காது. என்னை பத்தி பேச ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுறாங்க. இப்ப நானே அவங்களுக்கு இடம் கொடுக்கற மாதிரி இருக்கக்கூடாது. இது நான் காலேஜ்ல இன்னும் ரெண்டு வருஷம் படிக்கணும், நான் வந்து போற இடம், என்னை அசிங்கப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அரசி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எதுவுமே பேச இல்லைங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன பேச வேண்டியது இருக்குது, நீங்க யாரோ நான் யாரோ அப்படின்னு சொன்னதும், நான் திருந்தினதுக்கு காரணமே நீதான் அரசி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உங்களை திருத்துறது என்னோட வேலை கிடையாது, எனக்கு தயவு செஞ்சு என்னோட மானத்தை வாங்காதீங்க, எல்லாரும் என்னை பாக்குறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, எப்படியோ லவ்ன்ற பேர்ல ஃபர்ஸ்ட் டைம் பேசி என்னை அசிங்கப்படுத்தி விட்டுட்டே, இப்ப நிம்மதியா தானே இருப்பீங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அப்படியெல்லாம் இல்ல அரசி, இப்ப நான் உண்மையா உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லவும், ஐயா சாமி, இனிமே இந்த லவ்ன்ற பேச்சுக்கு இடம் கிடைய கிடையாது. எங்க அப்பா என் மேல அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்காங்க, தான் பொண்ணை நான் சரியா வளர்த்திருக்கேன், என் பொண்ணு என் பேச்சு கேட்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த நம்பிக்கையை நான் ஒடிக்க மாட்டேன், தயவு செஞ்சு மரியாதையா வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அரசி, நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்ற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு குமார் அந்த இடத்துலயே நிக்கிறாங்க. அப்ப உடனே அரசியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. அப்ப அரசிக்கு கோபம் தாங்க முடியல. இப்ப மரியாதையா வெளியே எந்திரிச்சு போக முடியுமா முடியாதா, என்கிட்ட அசிங்கப்பட்டே தீருவேனா, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அரசி அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு விடவே மாட்டேங்கிறாரு. அரசி என்னை விட்டு போகாத அரசி, நான் கல்யாணம் பண்ணுனா உன்னைத்தான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் வேற யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன், எனக்கு கல்யாணம் நடந்தா உன் கூட தான், இல்லாட்டி நான் செத்தே போயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அரசி கோவப்பட்டு, சாகுடா, செத்து தொல்லடா, உன்னால யாருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, உன்னை பாவம்னு கேஸ வாபஸ் வாங்கினேன் பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அரசி வாயை பொத்தி, அரசி இப்படிலாம் பேசாத அரசி அப்படின்னு வாயையும் பொத்தி கையையும் பிடிச்சிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அரசியை பார்த்து சிரிக்கவும் அரசிக்கு கோபம் தாங்க முடியல. ஏற்கனவே இவனோட ஓடி போய் இவ கெட்ட பேர் எடுத்துட்டா, இன்னும் அடுத்தும் கெட்ட பேர் எடுக்க போறா அப்படின்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. உடனே கோபம் தாங்க முடியாத அரசி தன்னோட செருப்பை கழட்டி பட்டு பட்டுன்னு குமார அடிக்கிறாங்க. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இனிமே என் பக்கமே நீ தலை வச்சு படுக்க கூடாது, பாவம்னு உனக்காக கேச வாபஸ் வாங்கினா நீ என்ன அத்துமீறி நடந்துக்கிற என்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே இங்க குமார் இருந்துகிட்டு, அடி அரசி அடி, என்னை கொல்றதுக்கு கூட உனக்கு உரிமை இருக்கு, ஆனா உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அவ்வளவு மழுங்கலா இருக்காரு. உடனே அரசி இருந்துகிட்டு இவனெல்லாம் திருத்தவே முடியாது, இனி என்னை விடு, நான் முதல்ல காலேஜ்குள்ள போகணும் அப்படின்னு உள்ள போறதுக்காக போறாங்க. அப்போ உடனே குமார் இருந்துகிட்டு இல்ல நான் உன்னை விட மாட்டேன், நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உசுரா நடந்துகிட்டு இருக்காரு. அப்ப அரசி இருந்துகிட்டு ப்ரொஃபசருக்கு கால் பண்ணி சார் இந்த மாதிரி என்னை இவர் ரொம்ப டார்ச்சர் பண்றாரு, போலீஸை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னனால மறுபடியும் போலீஸ் கேஸ் ஆயிடுமோ அப்படின்னு அரசி ஒரு பக்கம் பயந்தாலும் இன்னொரு பக்கம் குமார் இனிமே நம்ம பக்கமே வரக்கூடாது, அதுக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லி வர சொல்றாங்க. அதுக்கப்புறமா அரசிய கையை விட்டுறாங்க குமார். இங்க பாரு அரசி, எனக்கு உன் மேல நான் உசுரையே வச்சிருக்கேன்னு சொல்றேன், இப்ப போய் என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னு துடிக்கிற அப்படிங்கமோ, ஆமா எனக்கு உன் மேல எந்த ஆசையும் கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே போலீஸ் வந்துடுறாங்க. வந்து யாருமா உன்னை கம் இது பண்ண கம்ப்ளைண்ட் யார் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்கவும், சார் நான் தாங்க சார், என்கிட்ட இந்த ஆளு அத்து மீறி நடந்துக்கிறாரு, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு மூஞ்சி நடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம அரசி. உடனே குமார் இருந்துகிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி, நான் உன்னை இவ்வளோ லவ் பண்றேன், ஆனா நீ என்னோட லவ்வை புரிஞ்சுக்காம என்னை அசிங்கப்படுத்திட்டல அரசி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் கூட்டிட்டு போயிடுறாங்க குமார. அதுக்கப்புறமா அங்க போலீஸ் இருந்துகிட்டு, ஏண்டா உன்னை எத்தனை தடவை தான் அரெஸ்ட் பண்றது, திருந்தவே மாட்டியா, அந்த பொண்ணு பின்னாடி போகாத போகாதேன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டியா, ஏண்டா இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு அலையறீங்க, கண்டவன் பொண்ணை கேவலப்படுத்தணும்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இல்லைங்க சார், என்ன நான் இனிமே அவ பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது, உன்னையா இனிமே விடவே முடியாது, கண்டிப்பா உனக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுப்பேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஜெயிலில் போடுறாங்க. இல்லைங்க சார் எங்க அப்பா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் கால் பண்றாங்க. கால் பண்ணி உங்க குமார் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்கோம் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு மறுபடியும் என்ன சண்டையை இழுத்து தொலைஞ்சான்னு தெரியலையே, எப்ப பார்த்தாலும் போலீஸ் போலீஸ்னு போலீஸ் ஸ்டேஷன்லயே கிடக்குறான் அப்படின்னு சக்திவேல் புலம்புறாரு. அப்ப உடனே முத்துவேல், டேய் இங்கேயே பேசிக்கிட்டு இருந்தா அதோட ரிசல்ட் கிடைச்சிருமா, வா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போலாம் அப்படின்னு சொல்லி அங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா குமார் அங்க லாக்கப்ல இருக்காரு. உடனே சக்திவேல் இருந்துகிட்டு, சார் என் புள்ள என்ன தப்பு சார் பண்ணா, ஆவோனா சும்மா சும்மா அவனை புடிச்சிருந்து போட்டுடுறீங்க அப்படின்னு சொல்லவும், சார் உங்க புள்ளைய சரியான புள்ளைய வளர்க்க மாட்டீங்களா, அந்த பொண்ணு தான் உங்க புள்ள பக்கமே வரமாட்டேங்குதுல்ல, மறுபடியும் மறுபடியும் எதுக்கு அந்த பொண்ணை போய் டார்ச்சர் பண்றான், இன்னைக்கு காலேஜ்ல போய் அந்த பொண்ணை கையை பிடிச்சுக்கிட்டு விடவே மாட்டேன்ட்டான், அந்த பொண்ணும் சொல்லி பார்த்துருக்கு, செருப்பால அடிச்சும் பார்த்துருக்கு, ஆனா உங்க பையன் கேட்கவே இல்லை, கட்டுனா அந்த புள்ளைய தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னுகிட்டு இருக்கான், அதனால அந்த புள்ள தான் கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சக்திவேல் இருந்துகிட்டு, டேய் எனக்கு அசிங்கமா இருக்குடா, வெளியே தலை காட்ட முடியல, ஏற்கனவே கோர்ட்ல அவ காலில் விழுந்து என் மானத்தை வாங்கின, இப்ப அவகிட்ட செருப்பால அடி வாங்கிட்டு வந்திருக்க, ஏண்டா உனக்கு வெக்கமாவே இல்லையா, என் உடம்புல ஓடுற அதே ரத்தம் தானே உன் உடம்புலயும் ஓடுது, எனக்கு இருக்கிற ரோஷத்துல ஒரு பா கால்வாசி கூட உனக்கு இல்லையாடா அப்படின்னு சொல்றாங்க. பாருங்கப்பா, எனக்கு உங்களால அரசியை கட்டி வைக்க முடிஞ்சா கட்டி வைங்க, இல்லைன்னா கண்ட பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு அரசி தான் வேணும், எனக்கு அரசி தான் முக்கியம் அப்படின்னு அரசியை பத்தியே பேசுறாரு. உடனே முத்துவேல் இருந்துகிட்டு, இங்க பாருடா, கொஞ்ச நாளைக்கு நீ அரசி பக்கமே போகாத, அவ என்ன பண்ணாலும் அதை பத்தி நீ கண்டுக்கவே கண்டுக்காத, உன் வேலையை மட்டும் நீ பாருடா, உனக்கான பொருள் என்னைக்கா இருந்தாலும் அது உன்கிட்ட வரும், நீ நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே இல்ல பெரியப்பா, என்னால் அப்படி இருக்க முடியல, இவர் என்னமோ சொல்லிட்டு போறாரு, இதுக்கு மேலையும் எனக்கு அரசி தான் என் உலகமேனு, அரசி என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே சரி சரி அப்படின்னு மண்டையாட்டிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் சொல்றாங்க, இதுக்கப்புறமும் நம்ம எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல இருந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு அப்ப வக்கீலை கூட்டிட்டு வந்து வாபஸும் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா இங்க குமாரை கூட்டிட்டு போகும்போது வீட்டுல சக்திவேல் சொல்றாரு, ஏண்டி உன் பிள்ளைக்கு நல்ல எண்ணெயை வச்சு ஊத்து, இனிமே நாச்சும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போகாம இருக்கட்டும், ஏதோ என் புள்ள நல்லபடியா திருந்தி வாழுவான்னு சொன்னேன், போய் பொட்டச்சி பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறியான், அவகிட்ட அப்படி என்னடி இருக்கு, உன் புள்ள போய் அவ காலில் விழுந்திருக்கிறியான், அவ செருப்பை கலட்டி அடிச்சிருக்கிறா, செருப்பை கலட்டி அடிச்சும் குப்பரை விழுந்தும் மீசையில மண்ணு ஓட்டாத மாதிரி வந்திருக்கான் உன் புள்ள, இப்படிப்பட்ட புள்ளைய வளர்த்ததுக்கு ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும்டி நீ அப்படின்னு சொல்றாங்க. டேய் குமாரு, என்னடா சொல்ற, நான் தான் அப்பயே தலையால அடிச்சுக்கிட்டேனேடா, அவ பின்னாடி போகாத, அந்த புள்ள அந்த புள்ளையோட வாழ்க்கைய பாத்துக்கட்டும், நீ உன் வாழ்க்கைய பாத்துக்கட்டும்னு நான் சொன்னேன், நான் சொல்றதை கேட்கவே மாட்டியாடா அப்படின்னு சொல்ல, இல்லம்மா என்னால கேட்க முடியாது, எனக்கு அரசி தான் முக்கியம், அரசி தான் எனக்கு ரொம்ப வேணும், என்னால அரசி இல்லாம ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு, இல்ல குமாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் அரசி உன் பின்னாடியே வரமாட்டா சரியா, அவ அவங்க அப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டு சரியான முறையில இப்பதான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கா, நீயும் உன் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம இந்த பொண்ணோட வாழ்க்கையும் கெடுக்கிறாத கெடுத்துறாதடா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீங்க ஆயிரம் சொல்லுவீங்க, என்னால அரசியோட வாழாம மத்த யாரையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுமா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன உனக்கு, அரசிய நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அம்புட்டு தானே, நீ ஒழுங்கா வேலைக்கு போ, நல்லபடியா இரு, உங்க அப்பா சொத்துலையோ யார் சொத்துலையும் உட்காந்து சாப்பிடாம நீ நிதானமா யோசிடா, கண்டிப்பா நீ முன்னுக்க வருவ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே ஏம்மா அதுக்குள்ளாட்டி அரசி வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே அப்பத்தா சொல்றாங்க, டேய் அரசிய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு, அவளை நான் பாத்துக்கிறேன், கண்டிப்பா அரசி உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவா, உனக்கு இல்லாத உரிமை மத்தவங்களுக்கு என்னடா வந்துட போகுது அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்ல நீங்க ஏதேதோ சொல்றீங்க, ஆனா நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியல, எனக்கு அரசி தான் முக்கியம், எனக்கு அரசி தான் வேணும் அப்படின்னு சொல்லவும், சரி இதுக்கு மேலையும் இவனை திருத்த முடியாது, நீ முதல்ல வேலைக்கு போ, அரசிகிட்ட பேசி நானே உனக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே சரிங்க அப்பத்தா, நீங்க சொல்றத கேட்டுக்கிட்டு நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்கார வச்சு நல்லா இனிமே இவனுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மொள் முழுசா தலை முழுக்க எண்ணெயை ஊற்றி நல்லா அடிச்சு குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப உடனே இங்க பா பாண்டியன் வந்துடுறாரு. வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருக்கும்போது, இனிமே கண்ட புள்ள பின்னாடி சுத்தாம உன் வாழ்க்கைய நீ பாருடா, கண்டவ பின்னாடி சுத்தி நீ விளக்கு மாத்தடி வாங்கினதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்லிக்கிட்டே மாறி குளிப்பாட்டுறாங்க. அதை பார்த்த பாண்டியன், என்ன ஆச்சு, என்ன இவன் வெளியே குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க, கண்டவ பின்னாடி சுத்தறவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இவருக்கு மனசுல கொஞ்சம் நம்ம வேற அரசி அங்க விட்டுட்டு வந்திருக்கோம், ஒருவேளை அரசி பின்னாடி எதுவும் போயிருப்பானோ அப்படின்னு நினைக்கிறாங்க. சேச்சே வாய்ப்பே இல்லை, அரசி பின்னாடி இவன் எதுக்கு போகமா போக போறான், இவன் கண்டிப்பா அரசி பின்னாடிலாம் போக மாட்டான் அப்படின்னு நினைக்கும் போது சொல்ல முடியாது, போனாலும் போயிருப்பான், எங்க நம்ம சொல்றதை இவன் கேட்டால கேட்காம இருக்கிறான், அப்ப அவ பின்னாடி போயிருக்க தான் செய்வான், நம்ம எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு அரசிக்கு கூப்பிட போகும்போது கேட்டுக்கிட்டே வராங்க. ஒன்றும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லவும், அரசி உன் அப்பன்ட்டையே நீ பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, என்ன நடந்ததுன்னு சொல்லு அரசி அப்படிங்கமோ. அப்பா அதெல்லாம் ஒன்றும் நடக்கலப்பா, நான் உங்க பொண்ணு நெருப்பா எரிவேன், என்ன நெருங்க முடியுமா அப்படின்னு சொன்னதும், இல்லை அரசி குமாரு அப்படின்னு சொன்னதும், குமாரை பத்தியாப்பா, ஆமாம் என்னை பார்க்க வந்தான், நான் தான் அவன் வர வேண்டான்னு சொல்லிட்டேன், அவன் எதுக்காக என்னை பார்க்க வரணும், அவனுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லைம்மா அரசி, அவன் கேட்குறது எதுக்காக வந்தான்னு தெரியல அப்படின்றாங்க. இங்கே பாருப்பா, எனக்கு அவன் மேலே ஒரு துளி அளவு கூட ஆசை பாசம் கிடையாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நான் கேட்பேன், நீங்கள் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு அமைதியாக நீங்கள் யாரை கை காட்டுறீங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன்னு நீங்கள் பயப்படுறீங்களா அப்படின்னு சொன்னதும், இல்லைம்மா அரசி, நான் அப்படிலாம் பயப்படுவேனா, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியாதா, நீ நெருப்பு, உன் பக்கத்தில் அவனால் நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா என்னை தேடி வந்தான், நான் தான் செருப்பை கழட்டி அடித்தேன், அப்படி இருந்தும் அவன் போகவே இல்லை, அதுக்காகத்தான் இதுக்கப்புறமும் என் பக்கமே நீ வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனை நான் என்னென்னமோலாம் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவன் கேட்கல, அதனால போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற? இங்கே பாரும்மா அரசி, நம்ம பிள்ளையா இருந்தாலும் மற்ற பிள்ளையா இருந்தாலும் நீ அப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது.
ஏம்மா அவனை போய் போலீஸில் பிடிச்சி கொடுத்த, அவன் பாவம் தானே அப்படிங்கமோ. என்னப்பா பாவம், அவனை பாவம் பார்த்து கேஸை வாபஸ் வாங்கினதான்ப்பா நான் பண்ண பெரிய முட்டாள்தனம்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னை காலேஜில் நிம்மதியாக படிக்கக்கூட விடாமல் என் பின்னாடி வந்து சுற்றி என்கிட்ட செருப்படி வாங்கிட்டு அலையிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இல்லை இல்லை உண்மையாக அவன் அப்படிலாம் இல்லைம்மா, நீ அவனை தப்பாக மட்டும் எடை போடாத, நீ அவனை தப்பாகவும் நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரிப்பா, இதுக்கப்புறமும் நான் எதுவும் சொல்லலை, அவங்கவங்க விருப்பம், நான் வந்து சொல்கிறத சொல்லிட்டேன், இனிமேலும் அவன் மேலே உனக்கு கோவம் தீரலைன்னா நான் எதுவும் சொல்லலைம்மா அப்படின்னு பாண்டியன் அமைதியாகிறாங்க.